நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் பாம்பார்புரம் அருகே நகராட்சி அனுமதி வழங்கிய அளவினை கூட கூடுதலாக கட்டப்பட்ட ராட்சத கட்டிடத்தினை மாவட்ட வருவாய் அலுவலர் நேரில் ஆய்வு. அளவுக்கு அதிகமாக கட்டப்பட்ட கட்டிடத்தை முறையான அனுமதி பெற வேண்டும் என அறிவுறுத்தல். அனுமதி பெறாத பட்சத்தில் உரிய அளவை மீறி கூடுதலாக கட்டப்பட்ட கட்டிடத்தை இடிக்க நோட்டீஸ் வழங்கவும் உத்தரவு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயபாரதி தலைமையில் அனைத்து அரசு அதிகாரிகள் கலந்து கொண்ட ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அனுமதியற்ற முறையில் செயல்படும் கட்டிடங்கள், அனுமதியின்றி இயங்கும் தங்கும் விடுதிகள் அனைத்தையும் முறைப்படுத்துவது குறித்தும் ஆலோசனை மேற்கொண்டனர். இதனையடுத்து கொடைக்கானல் பாம்பார்புரம் அருகே உள்ள பகுதியில் நகராட்சியால் கட்டிட அனுமதி வழங்கப்பட்ட அளவினை கூட அளவுக்கு அதிகமாக 3 அடுக்குமாடி கட்டிடங்கள், ராட்சத கட்டிடங்கள் கட்டப்படுவதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் மாவட்ட வருவாய் அலுவலர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர், நகரமைப்பு பிரிவு, காவல்துறை உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் அளவுக்கு அதிகமாக கட்டப்பட்ட கட்டிடத்தை முறையான அனுமதி வழங்கவும், அப்படி அனுமதி பெறாவிடில் கூடுதலாக கட்டப்பட்ட கட்டிடத்தை இடிக்கவும் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இதனையடுத்து மாவட்ட வருவாய் அலுவலர் செய்தியாளர்களை சந்தித்தார். இதில் அனுமதியற்ற கட்டிடங்கள் நகராட்சி சார்பில் சுற்றுச்சூழல் பாதிக்கும் வகையில் வழங்கப்பட்ட அளவினை விட கூடுதலாக கட்டப்பட்டு வரும் கட்டிடங்கள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடத்தியதாகவும், முதற்கட்டமாக பாம்பார்புரம் பகுதியில் கட்டப்பட்ட கட்டிடத்திற்கு நோட்டீஸ் வழங்கியதாகவும், அனுமதியின்றி தங்கும் விடுதிகள் கட்டப்பட்ட கட்டிடங்கள் அளவீடு செய்த நிலையில் 250 கட்டிடங்களுக்கு அனுமதி வழங்கி இருப்பதாகவும், 500க்கும் மேற்பட்ட தங்கும் விடுதி கட்டிடங்கள் அனுமதி இல்லாமல் செயல்பட்டு வருவதாகவும், இதனை முறைப்படுத்த கால அவகாசம் வழங்கி நோட்டீஸ் வழங்கி இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் வட்டாட்சியரிடம் டிஃபார்ம் அனுமதி பெற்று தங்கும் விடுதிகள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் வெளியூர்கள் மற்றும் வெளி மாநில பகுதிகளில் வசிப்பவர்கள் சொந்தமாக கொடைக்கானலில் கட்டிடங்கள் கட்டியிருந்தால் அவர்கள் அனைவரும் பூட்டியுள்ள கட்டிடங்களை காவல்துறை மூலம் கண்டறிந்து அதனை முறைப்படுத்த காவல்துறையினரிடம் அறிவுறுத்தி இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் நகராட்சி அனுமதி வழங்கிய அளவினை கூட ராட்சத கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருவதற்கு நோட்டீஸ் வழங்கி நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாகவும் பேட்டியளித்தார். News 21 செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.
மாண்புமிகு உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி அனுமதியற்ற ஹோம் ஸ்டே பிளேசஸ் அல்லது அனுமதியற்ற குடியிருப்புகள் அல்லது வணிக ரீதியான குடியிருப்புகளை இனம் கண்டு அதை தடை செய்யணும் அல்லது அது வந்து லாக் அண்ட் சீல் பண்ணணுங்கிற வழிகாட்டுதலின்படி கடந்த 2 மாதங்களாக கூட்டங்கள் மற்றும் புள்ளி விவரங்களை சேகரிக்கப்பட்டு தொடர்ந்து அறிவிப்புகள் வழங்குவது, ஃபார்ம் டி லைசன்ஸ் வாங்க வலியுறுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம எல்லாருக்குமே நோட்டீஸ் வாயிலாக தெரிவிச்சிருக்கோம். அநேகமாக எல்லாருக்குமே நீங்கள் உங்களுக்கு அந்த தகவல் தெரிய வந்திருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லாமே கவர் பண்ணிக்கிட்டோம். விடுபட்டு போன இனங்களும் அட்லீஸ்ட் இந்த மாதிரி வயலேஷன் அடுத்த கட்டம் வந்து குறிப்பாக வயலேஷன் எங்கே இருக்குது, நமக்கு தெரியாமல் எங்கேயா வயலேஷன் இருக்குதாங்கிறத ஆய்வு செய்கிறதுக்கு இந்த வணிக ரீதியிலான டேக்ஸ் போட்டிருப்பாங்க, வணிக ரீதியிலான மின் இணைப்பு வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி இனங்களை பார்த்து அது வந்து ஒரு அன்ஆத்தரைஸ்டாக நடத்திட்டு இருக்காங்களாங்கிறத இனம் கண்டு நடவடிக்கை எடுக்கலான்னு உத்தேசிச்சிருக்கோம் சார். அது அந்த மாதிரி இந்த கூட்டத்தில் முடிவு பண்ணிருக்கோம்.
இன்னைக்கு லாக் அண்ட் சீல் எதுவும் பண்ணுறீங்களா மேடம்?
இன்றைக்கி பண்ணுறதுக்கான இது இன்னும் வரல. எல்லாம் நோட்டீஸ் பீரியடில் இருக்காங்க. 30 டேஸ் நோட்டீஸ் பீரியடில் இருக்காங்க. அடுத்த கூட்டத்தில் மேபி நமக்கு ஐடென்டிஃபை பண்ணி வந்துச்சுன்னா லாக் சீல்.
இதை மீறி இல்லீகலாக வந்து காட்டேஜ் ரன் பண்ணாங்கன்னா அதை சீல் பண்ணுறதுக்கு உடனடியாக பண்ணுவீங்களா மேடம்? இல்லை இப்போ பெர்மிஷன் வாங்காமல் ஹோம் ஸ்டே எதுவுமே வாங்காமல் ஆர்டர் போட்டு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
எந்த சார்?
அதை எப்படி மேடம் பண்ணுறீங்க?
அது எதுக்காக இந்த வரிவிதிப்பு வழங்குறோம். யாராக இருந்தாலும் மேண்டேட்டரியாக கட்டிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். கட்டிகிட்டு இருந்தாலும் சரி, ரன் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, வாய்ப்பு கொடுத்து அந்த பீரியடுக்குள்ளே அவங்க அதுக்கான முகாந்திரமோ விளக்கங்களோ தெரிவிக்கலைன்னா நம்ம லாக் அண்ட் சீல் தான் பண்ண போகிறோம்.
எத்தனை டி ஃபார்ம் வாங்கியிருக்காங்க?
ஏற்கனவே விதிமுறைய கட்டடங்கள் வந்து ஏகப்பட்டது இருக்குது மேடம். அதோட நடவடிக்கை ஏற்கனவே வந்து எடுத்து அதை அப்படியே
கட்டடங்களா இந்த ஹோம் ஸ்டே கேட்குறீங்க?
ஹோம் ஸ்டே கட்டடங்களும் சரி, விடுதிகளும் சரி, ஏற்கனவே ஒரு 1000 சில்லற கட்டடங்கள் வந்து ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டு இன்னும் அது தொடராமல் இருக்குது. நீதிமன்ற.
அது எல்லாமே இந்த கணக்கெடுப்பில் வந்திருக்கு. இந்த கணக்கெடுப்பில் வந்து நம்ம நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட நம்மளும் நீங்கள் சொல்கிற அளவுக்கு 1000 கட்டடங்கள் நம்ம கணக்கெடுப்பு எடுத்ததில் 254 பேருக்கு ஆல்ரெடி ஃபார்ம் டி வாங்கியிருக்காங்க. பாக்கி ஒரு 400 பேர் வாங்கலை, அதுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். ஒரு 95 பேருக்கு எதுவுமே இல்லாமல் இருக்குன்னு சொல்லியிருக்கோம், அவங்களுக்கும் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். அது எல்லாமே வந்து பியூர் வயலேஷன் கண்டறிஞ்சால் லாக் அண்ட் சீல் வைக்கிறதாகவும் பண்ணியிருக்கோம். இது போக ஆய்வுகளில் வந்து எங்களுக்கு ஒரு தகவல் வருது. எப்படின்னா, நாங்கள் வெளியூரில் நம்ம அவ்வப்போது வரும்போது ஓய்வெடுப்பதற்காக உள்ள கெஸ்ட் ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்க. அதை வந்து காவல்துறையில் பதிய சொல்லி இன்றைக்கி கூட்டத்தில் முடிவு பண்ணியிருக்கோம். காவல்துறை அந்த லொக்காலிட்டியில் உள்ள இன்ஸ்பெக்டர் கிட்ட அந்த வீடுகள், பூட்டப்பட்ட வீடுகள் அல்லது அவ்வப்போது வரக்கூடிய வீடுகள் பட்டியல் வந்து நம்ம காவல்துறையில் பராமரிக்கிறாங்க இல்லையா, அதில் கட்டாயம் இப்போ நம்ம கணக்கெடுப்பு போகும்போது அந்த மாதிரி சொல்கிறாங்க. அந்த வீடுகளை என்ன சொல்லியிருக்கோம், அந்தந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் அந்த பதிவேட்டில் குடியிருப்பு இல்லாத வீடுகள் பதிவேட்டில் பதிவு செஞ்சு அவ்வப்போது ஓய்வு எடுப்பதுக்காக வர வேணும்னா அந்த பதிவேட்டில் கட்டாயம் பதிவு செஞ்சுருக்கணும். அந்த பதிவு விவரங்களை எங்களுக்கு தாக்கல் பண்ணணும்னு இந்த கமிட்டிக்கு தாக்கல் பண்ணணும்னு சொல்லி அந்த நோட்டீஸில் மென்ஷன் பண்ணுறோம்.